அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் ஸஅப் இப்னு ஜஸ்ஸாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال அஹதீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிமாரன் வஹஷியன் ஃபரத்தஹு அலைய ஃபலம்மா ரஆ மா ஃபீ வஜ்ஹி قال இன்னா லம் நருத்தஹு அலைக இல்லா அன்னா ஹுரும். ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ் இருக்கே. பொதுவாக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது மனிதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாடத்தை இந்த சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. பிறனுடைய மனதை புண்படுத்தாத நிலை ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டும். என் நிலை வந்தாலும் என்ன செய்யக்கூடாது, பிறருடைய மனதை புண்படுத்தி விடக்கூடாது. அப்படி புண்படுத்துவதின் மூலமாக என்ன ஒரு மனிதனுடைய நற்குணங்கள் சீர்கெட்டதாக இருக்கும் என்பதை பற்றி சில விஷயங்களை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட ஒரு விதத்தை ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஸஅப் இப்னு ஜஸ்ஸாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அவங்க சொல்றாங்க, அஹதீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிமாரம் வஹஷியன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் ஒரு காட்டு கழுதையை அன்பளிப்பாக நான் என்ன செஞ்சேன், கொடுத்தேன். ஃபரத்தஹு அலைய, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை என்னிடமே திருப்பி கொடுத்து விட்டார்கள். ஃபலம்மா ரஆ மாஃபி வஜிஹி, அப்பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் முகத்தில் உள்ள வருத்தத்தை பார்த்துவிட்டு சொன்னாங்க, கால இன்னா லம் நருத்தஹு அலைக்க இல்லா அன்னா ஹுரும்.
சொன்னாங்க, ஹஜ்ஜிற்காக நாம் இஹ்ராம் கட்டி இருப்பதால் இது இதை வேட்டையாடப்பட்ட காட்டுக்கழுதையை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் உம்மிடம் திருப்பி கொடுக்கிறோம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு பொருளை ஒரு மனிதர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸுகளின் மூலமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அதே போன்று ஒரு ஹஜ்ஜிற்காக செல்லக்கூடிய ஒரு மனிதர் வேட்டையாடப்பட்ட ஒன்றை பயன்படுத்துவது கூடாது என்பதை உணர்த்தும் வண்ணமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேட்டையாடப்பட்டு வந்த அந்த காட்டு கழுதையை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் திருப்பி கொடுத்த பொழுது கொஞ்சம் அவங்களுடைய முகம் வருத்தத்தினால் மாறியதை பார்த்துவிட்டு அதற்குண்டான விளக்கத்தை என்ன செஞ்சாங்க, நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்ல வரல, இருந்தாலும் கூட நாம் ஹஜ்ஜிற்காக வேண்டி எஹ்ராம் கட்டி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் வேட்டையாடப்பட்ட காட்டு கழுதையை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் உம்மிடம் திருப்பி கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தி என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்காண்டி அவ்வாறு என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. அதுதான் வந்து நியதியும் கூட. ஒரு ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லக்கூடியவர்கள் எந்த ஒரு பொருளை என்ன செய்யக்கூடாது, வேட்டையாடுவது கூடாது என்பதை உணர்த்தும் வண்ணமாக அன்பளிப்பு கொடுத்தவரை மகிழ்விக்கும் முகமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அதே போன்று தன்னிடம் கடினமான முறையில் நடந்து கொண்டவர்களிடமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நஸஇ அபுதாவுத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஒரு சமயம் ஒரு காட்டு அரபி ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பிடரி சிவக்க அந்த மேலாடையை பிடித்து என்ன செஞ்சாங்க, இழுத்து கொண்டு, முஹம்மதே, எனது இரு ஒட்டகங்கள் நிறைய பொருட்களை தருவீராக அப்படின்னு சொல்லிட்டு, உமது செல்வத்திலிருந்தோ உமது தகப்பனார் செல்வத்திலிருந்தோ நீர் தரப்போவதில்லை என்று கூறினார். அப்பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழுத்து, அதாவது அந்த மனிதர் இழுத்து கொண்டிருக்கும் என் மேலாடையை நீ விடும் வரை பொருட்களை தரமாட்டேன் என்று என்ன செய்றாங்க, மூன்று முறை சொல்றாங்க. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீ இழுத்து கொண்டிருக்கும் என் மேலாடையை விடும் வரை பொருட்களை நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் விடமாட்டேன் என்பதாக மூன்று முறையும் கூறிவிடுகின்றார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுடைய நிலை இப்படித்தான் என்பதை உணர்ந்து கொண்டு, அவருடைய தன்மைகள் இப்படித்தான் என்பதை உணர்ந்து கொண்டு புன்முறுவல் பூத்தவர்களாக அந்த நிலையிலேயே அவர் கேட்டபடி பொருள்களை தர அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஆணையிடுகின்றார்கள். மக்கள் ஆவேசப்பட்டு அந்த மனிதரை நோக்கி விரைந்து செல்லக்கூடிய ஒரு நிலையில் அனைவரையும் அமைதிப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஒரு மனிதன் கோபத்தினுடைய உச்ச நிலையில் இருக்கும் பொழுது இந்த மனிதரும் என்ன செய்ய, மற்றொரு மனிதனும் கோபம் அடையக்கூடாது. கொஞ்சம் சாந்தமாக இருந்தால் அந்த நிகழ்வுகள் சாந்தமாகிவிடும், அமைதியாகிவிடும் என்பதை உணர்த்து வண்ணமாக தன்னிடம் கோபிக்கக்கூடிய மனிதர்களிடத்திலும் அன்பாக அரவணைப்பாக நடக்க வேண்டும் என்பதையும், ஒரு மனிதர் ஒரு பொருளை அன்பளிப்பாக கொடுக்கின்றாரேயானால் அவருடைய முகம் மாறக்கூடிய வருத்தம் அடையக்கூடிய நிலைமையில் ஆக்கிவிடக்கூடாது. அதற்கான நல்ல விஷயங்களை சொல்லி அவருக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு தன்மை ஒரு மனிதனுக்கு இருக்கின்றது என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய இந்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸுகளை கொண்டு நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஒரு மனிதன் மற்றொரு மனிதருக்கு மத்தியில் இப்படித்தான் இருக்க வேண்டும். பிறனுடைய மனதை புண்படுத்தாது நம்முடைய வாழ்க்கையை கழித்தால் அதுதான் சால சிறந்தது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அத்தகைய நல்ல பண்புகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்து மன்னிக்கும் மனப்பான்மை, நற்குணத்தையும் நல்ல பண்புகளையும் அல்லாஹு தாலா கொடுத்து மனித வாழ்வில் சிறந்தவர்களாக விளங்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.